அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்த வடை தான் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து உளுந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் வந்து இது எல்லாத்தையும் இதில் போட்டு நான் அரைச்சிடலாம். நீங்கள் நிறையா போட்டிங்கன்னா ரெண்டாக ரெண்டு தாட்டி அரைச்சிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இதில் நான் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நல்லா அடியில் விட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா கலந்து விட்ருங்க. நீங்கள் இன்னொரு தாட்டி அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சாலும் பரவாயில்ல, தண்ணி ஊற்றாமல் அரைச்சாலும் பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் மெலிசாக வரணும், அதனால இன்னொரு தாட்டி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு பவுலில் நம்ம போட்டுக்கலாம். பவுலில் போட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன டிப்ஸு, நல்லா வடை மெத்து மெத்துன்னு வர்றதுக்கு என்ன பண்ணணுன்னா, பஃபியாக வரணுன்னா இந்த மாதிரி மிக்ஸ் வச்சு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்றீங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இது ஒரு சின்ன டிப்ஸு தான். நீங்கள் இது கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். மிக்சியில் அரைச்சா மட்டும்தான் இந்த இதை கல வச்சு கலந்து விடணும். நம்ம வந்து கிரைண்டரில் அரைச்சா தேவையில்லை. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் எதுக்கு போடணுன்னா கொஞ்சம் வந்து மொறுமொறுப்பு தன்மை வரும். நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சதுனால மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதனால் நம்ம ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறோம். இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்கு உண்டானதை பார்த்துக்கலாம். வெங்காயம், ஜீரகம், மிளகு வந்து உடச்சி போடுங்க, முழுசாக போட வேண்டாம். அதை எல்லாம் எடுத்து போட்டுருவாங்க. மிளகு உடச்சி போட்டிங்கன்னா கொஞ்சம் காரமும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேஸ்ட் ஆகாது. இப்போ வந்து இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம், பச்சை மிளகா நறுக்கி போட்டுக்கலாம், கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்படி நல்லா கலந்து அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. நம்ம எண்ணெயை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ சூடாக இருக்குதுன்னு பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவை போட்டு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து இது எப்படி நீங்கள் போடுறீங்கன்னா, தண்ணியில் கை வச்சுட்டு அப்புறம் அந்த மாவை நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா இப்படி ஓட்டை போட்டு நம்ம போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு இப்படி எண்ணெயில் மெதுவாக போட்டுருங்க, பயப்படாதீங்க. எண்ணெய் கையில் சுற்றுமோன்னு பயப்பட வேண்டாம், தைரியமாக போடலாம். அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே உளுந்துடும். அதில் கை வந்து ஈரம் இருக்கணும், அப்போ தான் அது டக்குன்னு அந்த எண்ணெயில் உழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்படி போட்டுருங்க. பார்த்திங்களா எப்படி சூப்பராக உளுந்துருச்சு பாருங்கள். அதே மாதிரியே நீங்களும் போடுங்க. இப்போ போட்டது பின்பக்கம் செவந்து இருந்துச்சுன்னா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் சிம் பண்ணி கொஞ்சம் நல்லா வேக விடுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது போடுறேன் பாருங்கள்.
நீங்கள் வந்து எண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வடை போட்டுக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். இப்போ பிளேட்டில் வைக்கிற பாருங்கள், செம்ம சூப்பராக சாஃப்டாக, உள்ளே சாஃப்டாகவும் மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் வடை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி இந்த அளவுலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக நீங்களும் இந்த மாதிரி சுடலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.